ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் நீங்கள் எப்போ பார்த்தாலும் வந்து சலிச்சு போகாத ஒரு டாப் ஃபைவ் மூவிஸ் பார்த்தா நீங்கள் வீடியோவில் வந்து பார்க்குறோம். இந்த மூவிஸ்லாம் must watch movies, கண்டிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டிய மூவிஸ். ஸோ ஃபிஃப்த் இடத்துல இருக்க மூவிஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா Journey to the Centre of the Earth. இந்த மூவி பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்ட்டாக இருக்குது. டூ தௌசண்ட் எயிட்லேருந்து இருக்குது. So I M D B rating five point eight இந்த மூவி வந்து இருக்காங்க. இந்த மூவி பார்த்தீங்கன்னா தமிழ் டபுளாக அவைலபிளாக இருக்குது. இதோட ஒன் லைன் ஸ்டோரி என்னென்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட அண்ணன் வந்து தொலைஞ்சு போயிடுவார். தொலைஞ்சு போகிற அண்ணனை வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக போவார். ஸோ போகிற இடத்துல ஒரு குகைகளை பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிறவார். ஸோ மாட்டிக்கிட்டு இருந்து தப்பிக்கிற போகிறப்ப அவர் பூமியோட நடுப்பகுதிங்கிற ஒரு இடத்த வந்து கண்டுபிடிச்சிடுவார். ஸோ கண்டுபிடிச்ச இடத்துல இருந்து என்னென்ன பிரச்சனைகள்லாம் வருது, அதுலேருந்து எப்படி தப்பிச்சாங்க தான் ஸ்டோரி லைன் பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ ஒரு செம்மையான அட்வென்ச்சர் மூவி. ஸோ கண்டிப்பாக இந்த மூவி வந்து மிஸ் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஃபோர்த் பிளேஸில் இருக்க movie Sherlock Holmes two thousand நைனில் வந்து I M D B rating seven point six இந்த மூவி வந்து இருக்காங்க. இந்த மூவி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிடெக்டிவ் மூவி. இந்த மூவி பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா துப்பறிவாளர் மூவி பார்த்தீங்கன்னா எடுத்திருப்பாங்க. ஸோ தமிழில் வந்து எடுத்திருப்பாங்க. ஸோ இந்த மூவியோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஓப்பனிங் சீனில் வில்லன் பார்த்தீங்கன்னா ஒரு பர நரபலி கொடுக்குற மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா செஞ்சுக்கிட்டு இருப்பான். இதனால அவனை அரெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தூக்குலையும் போட்டுருவாங்க. ஸோ தூக்கில் போட்ட ஒருத்தன் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா எழுந்திரிச்சு வந்துருவான். ஸோ எழுந்திரிச்சு வந்ததுக்கு ஸோ சில கொலைகள்லாம் பார்த்தீங்கன்னா நடக்குது. இந்த கொலைகள்லாம் எதனால நடக்குது, இதுக்கு பின்னாடி இருக்க மிஸ்டேக் கண்டுபிடிக்க தான் ஹீரோ வந்து வருவார். ஸோ இதை வந்து கண்டுபிடிச்சாரா இல்லையாங்கிறத ஒரு ஸ்டோரி பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். செம்மையான மூவி, மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்க. ஸோ தேர்ட் பிளேஸ் இருக்க மூவி பார்த்தீங்கன்னா the mummy two nineteen ninety நைன்லேருந்து இருக்குது. ஒரு த்ரீ பார்ட்டு பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ கண்டிப்பாக அந்த மூணு பார்ட்டையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பார்க்கணும். செம்மையான movie. I M D B rating seven point one இந்த புக் வந்து இருக்காங்க. இதோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம ஹீரோ அவங்களோட டீம்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதையல மாதிரி ஒன்றை கண்டுபிடிக்கிறதுக்காக போவாங்க. ஸோ போன இடத்துல அதில் இருக்க மம்மியை பார்த்தீங்கன்னா கிளப்பி விட்ருவாங்க. ஸோ கிளப்பிட்டதுக்கப்புறம் அதை வந்து எப்படி வந்து மறுபடியும் அந்த பெட்டிக்குள்ள வந்து அடைச்சாங்க அப்படிங்கிறத ஒன்லைன் ஸ்டோரி பார்த்தீங்கன்னா இருக்கும். ஒரு செம்மையான மூவி. நைன்டீன் நைன்டி நைனில் எடுத்த விஎஃப்எக்ஸும் சரி எல்லாமே சரி ஒரு சூப்பரான இது வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த மூவியை ஒன் டைம் வாட்ச் பண்ணுங்க. செம்மையான மூவி, ஒர்த்தான மூவி. செகண்ட் பிளேஸில் இருக்க பார்த்தீங்கன்னா Pirates of the Caribbean two thousand த்ரீலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பார்ட்டு பார்த்தீங்கன்னா இருக்குது. I M D B rating eight point one இந்த மூவி வந்து இருக்காங்க. இந்த மூவிக்கு வந்து ஜாக் ஸ்பாரோட ஃபேன் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேர் பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. ஸோ என்னையும் சேர்த்து தான் நான் வந்து சொல்கிறேன். ஸோ இந்த மூவி பிடிக்காதவங்க யாரும் பார்த்தீங்கன்னா இருக்க மாட்டாங்க. ஒரு கடற் பயணியோட ஒரு கொள்ளைக்காரன், அந்த கொள்ளைக்காரனோட நிறைய சாகசமான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நடக்கும். ஸோ செம்மையான மூவி, ஒர்த்தபுளான மூவி. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போரே அடிக்காது. அது திரும்ப திரும்ப பார்த்தாலும் போரே அடிக்காது. அந்தளவுக்கு ஒரு செம்மையான மூவி. ஸோ கண்டிப்பாக அந்த மூவி வந்து பார்க்கலாம். ஸோ அந்த மூவியை பார்த்துட்டு கண்டிப்பாக ஜாக் ஸ்பாரோட ஃபேன் ஆகாமல் யாரும் வந்து இருக்க மாட்டீங்க. ஸோ அப்படி ஜாக் ஸ்பாரோட ஃபேனாக அப்படி இருந்தீங்கன்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க அந்த மூவியை பற்றி. ஸோ கண்டிப்பாக அந்த மூவியை ஒன் டைம் வாட்ச் பண்ணுங்க. செம்மையான ஒர்த்தான பார்த்தீங்கன்னா மூவி. ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்க movie Harry Potter two thousand ஒன்ல வந்து I M D B rating seven point six இந்த மூவி வந்து இருக்காங்க. இந்த மூவி தமிழ் டபுளாக அவைல அவைலபிளாக இருக்குது. இந்த மூவி எல்லாரோட ஆல் டைம் ஃபேவரட் மூவின்னு சொல்லலாம். நைன்டிஸ் கிட்ஸுக்கு இந்த மூவி தெரியாதவங்க இருக்கவே மாட்டாங்க. அதே நேரத்தில் இந்த மூவி பிடிக்காதவங்கன்னு யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு செம்மையான ஒரு ஃபேண்டசி மூவி. நம்ம ஹாரி பாட்டர் பார்த்தீங்கன்னா மாயாஜாலங்கள் நடந்தால் ஹாக்வர்ட்ஸுங்கிற ஸ்கூலுக்கு போவார். அந்த ஸ்கூலுக்கு போகிற இடத்துல என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்துச்சு அப்படிங்கிறத இதோட ஒன்லைன் ஸ்டோரி பார்த்தீங்கன்னா இருக்கும். செம்மையான ஒர்த்தான மூவி. இந்த படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்காம இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு செம்மையான ஒர்த்தபுளான ஒரு ஃபேண்டசி மூவி. ஸோ அந்த மூவி பார்த்துட்டு இந்த மூவி எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு ஒர்த்தபுளான மூவி. ஸோ கண்டிப்பாக அந்த மூவி வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாகவும் பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்லவே முடியாது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.